இன்றைக்கி நம்முடைய சேனல் நம்ம பார்க்க போகிறது லவ் டிப்ஸ். என்ன மாதிரியான லவ் டிப்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அலுவலகத்தில் பணிபுரியக்கூடிய திருமணமான பெண்கள் வேறு ஒரு ஆணை திருமணம் செஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது அந்த ஆண் மேலே வந்து காதல் வயப்பட்டால் அவங்க என்ன மாதிரியான அறிகுறிகள்லாம் வெளிப்படுத்துவாங்க அப்படிங்கிறத பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
ஸோ தொடர்ந்து இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடியோ கீழே வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் அப்படின்னு வந்து ரெட் கலரில் ஒரு பட்டன் இருக்கும். ஸோ அந்த ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஸோ கிளிக் பண்ண உடனே ஒரு பெல் சிம்பிள் கிரியேட் ஆகும். ஸோ அந்த பெல் சிம்பிளையும் சேர்த்து கிளிக் பண்ணுங்கள்.
முதல் அறிகுறி, திருமணமான பெண் வந்து அதாவது உங்களை விரும்பக்கூடிய பெண் வந்து உங்கள் பக்கத்துலேயே, அதாவது உங்கள் கேபினுக்கு பக்கத்து கேபினில் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அடிக்கடி உங்ககிட்ட பேசுவாங்க. அப்பப்போ வந்து ஜோக் சொல்லுவாங்க, தேவையில்லாமல் ஹெல்ப் கேட்பாங்க, தே அதே மாதிரி தேவையில்லாமல் டவுட்ஸும் அவங்களுக்கு வரும், அதுவும் வந்து அவங்கக்கிட்ட உங்ககிட்ட கேட்பாங்க. இல்லை அவங்க திருமணமான, அதாவது உங்களை விரும்ப விரும்பக்கூடிய திருமணமான பெண் வந்து உங்கள் பக்கத்து கேபினில் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் பக்கத்து கேபினில் இருக்கக்கூடிய ஒரு நபரை வந்து அவங்க ஃப்ரெண்டு பிடிச்சி வச்சுருப்பாங்க. ஸோ அந்த ஃப்ரெண்ட் அவங்க அந்த ஃப்ரெண்டுக்கிட்ட பேசுகிற மாதிரி அடிக்கடி வந்து உங்ககிட்டயும் பேசிட்டு போவாங்க. குறிப்பாக சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் பக்கத்தில் இல்லை, அவங்க உங்கள் கேபினில் இல்லை அப்படின்னா இப்போ நீங்கள் இருக்கக்கூடிய ஏரியாவுக்கு அடிக்கடி சுற்றி சுற்றி வருவாங்க. அப்படி வரும் வரும்போது உங்களை பார்க்குறதும் ஸ்மைல் பண்ணிட்டு போகிறதும், இப்படி திருமணமான பெண் சம்மந்தமே இல்லாமல் உங்களோட ஏரியாவில் அடிக்கடி வந்து ரவுண்டு வந்துகிட்டே இருந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்ககிட்ட வந்து அவங்க வந்து காதலில் விழுந்துட்டாங்க, உங்களை வந்து அவங்க எப்படியாவது இம்ப்ரெஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இரண்டாவது அறிகுறி, she make eye contact with you frequently. அதாவது அடிக்கடி வந்து அவங்க வந்து உங்களுடைய கண்களை பார்ப்பாங்க. அதாவது குறிப்பாக ஒன்று ரெண்டு தடவை சொல்ல முடியாது, அடிக்கடி வந்து உங்களுடைய கண்ணை வந்து அவங்க உங்கள் உங்களை வந்து அவங்க பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் டக்குன்னு அவங்கள பார்க்கும்போது சில சமயங்கள் அவங்க திரும்பிக்கலாம், சில சமயங்களில் வந்து அவங்க வந்து ஸ்மைல் பண்ணலாம், லைட்டாக ஒரு ஸ்மைல் பண்ணலாம். என்னடா நம்மளை பார்த்துட்டானே அப்படிங்கிறதுக்காக டக்குன்னு முகத்தை திருப்பிக்காமல் ஜஸ்ட்டு வந்து ஒரு ஸ்மைல் பண்ணலாம். ஸோ இது வந்து இரண்டாவது அறிகுறி. மூணாவது அறிகுறி என்னென்னா, சப்போஸ் நீங்கள் வந்து திருமணமான பெண், அவங்களுக்கு வந்து உங்கள் மேலே வந்து விருப்பம் இல்லாத சமயத்தில் நீங்கள் வந்து அவங்களோட வந்து அவுட்டிங் போகிறீங்க, டேட்டிங் போயிருக்கீங்க, அதாவது சப்போஸ் எங்கேயா போய் வந்து ஒரு காஃபி சாப்பிட போகிறீங்களோ இல்லைனா ஏதாவது ஹோட்டலில் போய் சாப்பிட போகிறீங்க அப்படின்னா அவங்களுக்கு உங்கள் மேலே இம்ப்ரெஸ் வந்த பிறகு, அதாவது அவங்களுக்கு உங்கள் மேலே வந்து காதல் வந்த பிறகு அதே மாதிரி திரும்பவும் நீங்கள் வந்து ஒரு ஹோட்டலுக்கோ அதே மாதிரி ரெண்டு பேரும் சேர்ந்து போகும்போது நீங்கள் ஆர்டர் பண்ணதுக்கு முன்னாடியே நீங்கள் இதுக்கு முன்னாடி என்ன ஆர்டர் பண்ணீங்க, உங்களுக்கு என்ன விஷயங்கள் பிடிக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு முன்கூட்டியே வந்து அவங்க ஆர்டர் பண்ணிடுவாங்க. ஸோ இப்படி உங்கள் உங்கள் உங்களை வந்து இம்ப்ரெஸ் பண்ணணும். அதாவது நீங்கள் நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணக்கூடிய விஷயம்லாம் அவங்க வந்து அதாவது ரேண்டமாக நீங்கள் குத்து மதிப்பாக ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து அவங்கக்கிட்ட வந்து ஷேர் பண்ணி வச்சுருப்பீங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்க ஞாபகப்படுத்தி உங்களை வந்து இம்ப்ரெஸ் பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. நான்காவது அறிகுறி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சப்போஸ் வந்து உங்களை அவங்க திருமணம் செஞ்சுக்கணும் அப்படின்னு விரும்பும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்கள் கேட்காமையே வந்து அவங்க வாழ்க்கையில் நடந்த கஷ்டங்கள், அவங்களுடைய திருமண வாழ்க்கையில் நடந்த நடந்த பிரச்சனைகள், அவங்க அவங்களுடைய பிற்காலத்தில் சாரி அவங்களுக்கு முன்னாடி அவங்க வாழ்க்கையில் நடந்த சோகங்கள், இதெல்லாமே வந்து நீங்கள் கேட்காமையே வந்து உங்ககிட்ட கொட்டுவாங்க. அதாவது நீங்கள் வந்து அவங்க இந்த அளவுக்கு வந்து ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்காங்க, அதுக்கு வந்து உங்ககிட்டேருந்து ஒரு ஒரு ஆறுதல் எதிர்பார்க்குறாங்க. ஸோ அதனால் நீங்கள் கேட்காமையே அவங்களுடைய பர்சனலான விஷயங்கள், அவங்களுடைய க சொந்த கதைகள், சோக கதைகள் எல்லாமே வந்து உங்ககிட்ட சொல்லுவாங்க. ஸோ உங்ககிட்ட அடிக்கடி ஏதாவது விஷயத்தை பற்றி அவங்களுடைய சொந்த கதைகளை பற்றி சொல்லணும்னு அவங்க வாண்டடாகவே வந்து தேவையில்லாமல் நீங்கள் கேட்காமலே வந்து அவங்க சொல்லிக்கிட்டே இருப்பாங்க.
ஐந்தாவது அறிகுறி என்னென்னா, இந்த மாதிரி நீங்கள் ரெண்டு பேருமே மட்டுமே தனிமையில இருந்து பேசிகிட்டு இருக்கீங்க, இல்லைனா ஏதோ ஹோட்டல்லையோ இல்லைனா வெளியே சினிமாவுக்கு போகிறதோ இல்லை எங்கேயோ இடத்துல வந்து நீங்கள் ரெண்டு பேருமே வந்து தனிமையில இருந்து பேசிகிட்டு இருக்கும்போது அவங்க அடிக்கடி வந்து உங்களை வந்து டச் பண்ணுவாங்க. அதே சமயத்தில் வந்து அதாவது உங்களை டச் பண்ணதுக்குன்னு ஏதாவது ஒரு காரணம் கிடைக்காதா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து சாதாரண ஒரு ஜோக் சொன்னால் கூட வந்து அதுக்கு ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகி உங்களை அடிக்கிறதும் ஏதாவது ஒரு விஷயத்துல வந்து உங்களை தொடணும் அப்படின்னு விரும்புவாங்க. அடிக்கடி வந்து உங்களுடைய ஷோல்டர் தான் தொடுவாங்க. ஸோ இது மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி சப்போஸ் ஏதாவது ஒரு காரணத்தினால நீங்கள் வந்து அவங்கள தொடக்கூடிய சூழ்நிலை வந்தாலும் சரி, இந்த மாதிரி அவங்க அவங்க மேலே உங்கள் கைப்பட்டால் கூட அவங்க வந்து அதை அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி உங்களை திட்டவும் மாட்டாங்க. அதை வந்து சகஜமாக எடுத்துப்பாங்க. ஸோ இதுவும் வந்து ஒரு வகையான அறிகுறி தான். அடுத்த அறிகுறி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, she invite you to social events outside of work. அதாவது வேலையை சார்ந்தது இல்லாமல் சப்போஸ் வந்து அவங்க வீட்லேயோ இல்லைன்னா அவங்களுடைய ஃபேமிலிலேயோ வந்து ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது அப்படிங்கும்போது உங்களை கூப்பிடணும்னு அவசியம் இல்லை. ஆனால் கண்டிப்பாக வந்து உங்களையும் கூப்பிடுவாங்க. ஏன்னா நீங்கள் வந்து அவங்க அவங்கள வந்து ஒரு ஃபேமிலி மாதிரி அவங்க உங்களை நினச்சிப்பாங்க. அதனால் அவங்களுடைய ஃபேமிலியோ அவங்க அவங்க வேறு ஏதாவது சம்மந்தப்பட்ட பார்ட்டி ஏதாவது அட்டன் பண்ணால் கூட அதில் வந்து உங்களை வந்து கூப்பிடுவாங்க. அது மூலமாகவும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் அவங்க வந்து உங்கள் மேலே வந்து ஒரு ஒரு க்ரஷில் இருக்காங்கன்னு. அடுத்த அறிகுறி, you hear you hear from other co-worker that she will like you and mostly talk about you. அதாவது என்ன சொல்லணும்னா, உங்க உங்கள் கூட வே வேலை பார்க்குற ஒரு ஒர்க்கர்கிட்டேருந்து அவங்க வந்து உங்களை விரும்புகிறாங்க அப்படிங்கிற மாதிரியான பேச்செலாம் அடிபடும். அதே மாதிரி வந்து உங்களை பற்றியே வந்து அவங்க அடிக்கடியே மற்றவங்கள்ட்ட பேசுவாங்க. ஸோ உங்களை பற்றி தெரியாத விஷயங்களை மற்றவங்களை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. உங்களுடைய ஃப்ரெண்டுக்கிட்ட அவங்க வந்து ஃப்ரெண்டு பிடிச்சி வச்சுப்பாங்க. உங்களை பற்றின ஏதாவது விஷயமா அவங்க கேட்பாங்க. சப்போஸ் உங்களுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லைன்னா உங்களை பேச முடியல அப்படின்னா அவங்கக்கிட்ட ஏன் என்ன ஆச்சு ஏதாச்சு, அவன் ஏன் இந்த மாதிரி சோகமாக இருக்கான், என்ன ஆச்சு அப்படின்னு உங்களை உங்கள் உங்களை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக அவங்க தெரிஞ்சுக்கணும்னு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் காட்டுவாங்க. அடுத்த அறிகுறி என்னென்னா, இப்போ வந்து வீக்கெண்டு முடிஞ்சிருச்சு, மறுநாள் நீங்கள் ஆஃபீஸ்க்கு வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீ எங்கடா போன, இந்த வீக்கெண்ட் என்னடா பண்ண, ஏதாவது லவ் பண்ணுறியா, கேர்ள் ஃப்ரெண்டோட எங்கேயாவது போனியா, இல்லை எங்கே போன அப்படிங்கிறது கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும்னு விரும்புவாங்க. ஏன்னா உங்களுக்கு இவங்களை தவிர, அதாவது இவங்களை இவங்க வந்து வேறு யாராவது உங்களுக்கு கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்காங்களா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காகவே கண்டிப்பாக நீங்கள் வந்து லீவு நாளில் என்ன பண்ணீங்க அப்படிங்கிற கேள்வியை கண்டிப்பாக வந்து அவங்க வைப்பாங்க. ஸோ அதுக்கான பதிலையும் வந்து நீங்கள் கிளியராக கொடுக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. சப்போஸ் நீங்கள் வந்து அதாவது அது அது மூலமாக நீங்கள் வந்து வேறு யார்கிட்டயே கமிட் ஆகிட்டீங்களா, இல்லைனா நீங்கள் இன்னும் சிங்கிளாக இருக்கீங்களா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுல ரொம்ப ஆர்வம் காட்டுவாங்க. அடுத்த அறிகுறி என்னென்னா, நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து சாதிச்சிட்டிங்க, இல்லைனா ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து மற்றவங்களை வந்து நீங்கள் இம்ப்ரெஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா வந்து யாராவது உங்களை உங்களை பாராட்டினால் கூட அவங்க என்னென்னு சொல்லுவாங்கன்னா, நான் தான் அவனுக்கு இந்த மாதிரியான ஒரு டிப்ஸ் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு நானும் வந்து ஒரு உறுதுணையாக இருந்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைனா சில அவங்க எதுவுமே பண்ணலை அப்படின்னா கூட மற்றவங்க வந்து உங்களை பாராட்டினா கூட அவங்க தன்னை பாராட்டின மாதிரி நினச்சிக்கிட்டு ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அதுக்கப்புறம் வந்து உங்கள்கிட்ட வந்து தனியாக பேசி நீ இந்த மாதிரி பண்ணுறது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குடா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து ஒரு சென்டிமெண்ட்டாக வந்து உங்ககிட்ட வந்து பேசுவாங்க.
ஸோ இவ்வளோ நேரம் வந்து நான் உங்களுக்கு வந்து ஒரு பெண் உங்கள் மேலே காதல் வயப்பட்டு உங்களை திருமணம் செஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா என்ன மாதிரியான அறிகுறிகளை வெளிப்படுத்துவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ இதையும் தாண்டி சில பெண்கள் வந்து உங்ககிட்ட வந்து அந்த மாதிரியான விஷயங்களில் ஈடுபடணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா என்ன மாதிரியான அறிகுறிலாம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி நம்ம சின்னதாக பார்க்கலாம். ஸோ முதல்ல வந்து என்ன அறிகுறி பார்த்தீங்கன்னா, சில பெண்கள் வந்து புடவை கட்டியிருந்தாங்க அப்படின்னா உங்கள் உங்ககிட்ட வந்து அவங்க அந்த மாதிரி விஷயத்தில் ஈடுபடணும்னு நினச்சாங்கன்னா கண்டிப்பாக வந்து அவங்களுடைய இடுப்பை நீங்கள் பார்க்குற மாதிரியான டேரெக்ஷனில் தான் வந்து அவங்க நின்று உங்ககிட்ட பேசுவாங்க. இல்லை சப்போஸ் அவங்க வந்து சுடிதாரோ இல்லைன்னா ஷர்ட்டோ இந்த மாதிரி போட்டிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவங்க இரண்டு கைகளையும் வந்து அவங்க நல்ல கட்டி, அதாவது கை கட்டிக்கிட்டு அவங்களுடைய மார்பகத்தை வந்து கொஞ்சம் பெருசாக காட்டுற மாதிரி அவங்க கொஞ்சம் அழுத்திப்பாங்க. ஸோ இது மூலமாக அவங்க மார்பகத்தை காட்டி உங்களை வந்து இம்ப்ரெஸ் பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. இல்லை சப்போஸ் வந்து ரெண்டு ரெண்டு பேரும் நேருக்கு நேராக வந்து இருந்து பேசுகிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக வந்து அவங்களுடைய மார்பகத்தை உங்களுக்கு நேராக வச்சு தான் வந்து உங்களுக்கு பேசுவாங்க. ஸோ அப்போ தான் வந்து அவங்க ஏதாவது வேலைக்கு கீழே குனிஞ்சு எடுக்கும்போது மேலே எடுக்கும்போது இந்த மாதிரியான ஒரு விஷயத்தில் வந்து நீங்கள் உங்களுடைய கவனத்தை வந்து அவங்க பக்கத்தில் ஈர்க்கணும் அப்படிங்கிற மாதிரியான டைரக்ஷன் வந்து அவங்க இந்த மாதிரியான ஒரு டைரக்ஷன் தான் அவங்க வந்து சூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதே மாதிரி சில பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா உட்காரும்போது வந்து கால் மேலே கால் போட்டு உட்காருவாங்க. நீங்கள் நல்லா நோட் பண்ணிருக்கலாம். மற்றவங்ககிட்ட யாருக்கிட்டையா பேசும்போது வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி கால் மேலே கால் போட்டு எல்லார்ட்டையும் பேசுறது வழக்கமாக இருந்தாலும் பர்டிகுலராக உங்ககிட்ட பேசும்போது மட்டும் என்ன பண்ணுவாங்கன்னா அடிக்கடி வந்து கால் மேலே கால் போட்டு கால் மேலே கால் போடுவாங்க, அப்புறம் எடுப்பாங்க, அதுக்கப்புறம் திரும்ப கால் மேலே கால் போடுவாங்க, அப்புறம் எடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி உங்ககிட்ட, அதாவது உங்கள் மேலே அவங்க இம்ப்ரெஸ் ஆகிருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக இதை அடிக்கடி செய்வாங்க. ஏன்னா இந்த மாதிரி அடிக்கடி செஞ்சு உங்களுடைய கவனத்தை அவங்க பக்கத்துலேயே வச்சுக்கணும் அப்படின்னு அவங்க ரொம்ப ரொம்ப விரும்புவாங்க. ஸோ அதை விட வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து உங்ககிட்ட பேசும்போது அவங்க வந்து ரொம்ப ரொம்ப உங்களுக்கு வந்து மரியாதை கொடுத்து பேசுவாங்க. உங்ககிட்ட வந்து ரொம்ப பணிவாகவும் ரொம்ப மரியாதையாக வந்து பேசுவாங்க. ஸோ இந்த அளவுக்கு அவங்க உங்ககிட்ட பேசுவாங்களா அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு வந்து அவங்க உங்களுக்கு மரியாதை கொடுப்பாங்க. அடுத்த அறிகுறி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சப்போஸ் நீங்கள் எல்லாருமே வந்து ஒரே டீமில் இருக்கீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு மீட்டிங் கூப்பிட்ருக்காங்க, ஏதாவது கான்ஃபரன்ஸ் மீட்டிங் நடக்க போகுது அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவங்க உங்களுக்கு பக்கத்து சீட்டில் தான் உட்கார்ந்து நடப்பாங்க. இது மூலமாக உங்ககிட்ட ஏதாவது விஷயமா பேசுகிறதும் உங்களை டச் பண்ணுறது, ஸோ இந்த மாதிரி வேலைகளில் ஈடுபடலாம் அப்படின்னு கண்டிப்பாக வந்து நீங்கள் எந்த சீட்டில் உட்காருங்களோ அந்த சீட்டுக்கு பக்கத்து சீட்டில் உட்கார் உட்காரணும் அப்படின்னு நினைப்பாங்க. சப்போஸ் உங்களுக்கு முன்னாடி யாராவது வந்து உட்காந்துட்டாங்கன்னா சில அவங்கக்கிட்ட ஏதாவது சைகை காட்டி நான் உங்கள் பக்கத்தில் உட்காரணும், அவங்களுக்கு ஏதாவது சைகை காட்டி அதுக்கப்புறம் அவங்க உங்கள் பக்கத்தில் உட்காரத்துக்கு கூட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சப்போஸ் இந்த மாதிரி மீட்டிங் இல்லை, நார்மலாகவே நீங்கள் ரெண்டு பேரும் பேசுகிறீங்க, பக்கத்து பக்கத்து சேரில் உட்காந்து பேசுகிறீங்க அப்படின்னா வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து அவங்கள நெருங்கி போக மாட்டீங்க, கொஞ்சம் டிஸ்டன்ஸாக தான் உட்கார்ந்து இருப்பீங்க. பட் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா உங்கள் உங்கள்கிட்ட ரொம்ப நெருக்கத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னு அவங்க வந்து உங்களை நெருங்கி உங்கள் பக்கத்துலேயே வந்து சேரை போட்டு உங்களை உங்களை தொடுற அளவுக்கு வந்து டிஸ்டன்ஸில் உட்காந்து தான் வந்து உங்ககிட்ட வந்து அவங்க கம்யூனிகேஷன் வச்சுப்பாங்க. அதாவது உங்ககிட்ட அவங்க பேச ஆரம்பிப்பாங்க.
ஸோ அதே போல் வந்து இந்த விஷயத்தை வந்து எல்லா பெண்களுமே வந்து ஒரு ஆண், அதாவது உங்களை இல்லை, எந்த ஒரு ஒரு பெண் ஒரு ஆணை வந்து ஒரு அட்ராக்ட் கொண்டு வரணும், அவங்களுடைய கவனத்தை வந்து நம்ம பக்கம் கொண்டு வரணும் அப்படின்னா வந்து கண்டிப்பாக என்ன பண்ணுவாங்கன்னா எல்லா பெண்களும் அப்பப்போ தன்னுடைய முடிகளை வந்து கோரி விடுறது வழக்கம். ஸோ இதே மாதிரி அவங்களும் உங்ககிட்ட இருக்கும்போது கண்டிப்பாக செய்வாங்க. இதுவும் வந்து உங்களுடைய அட்ராக்ஷனை அவங்க பக்கத்துலேயே வச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு சிம்டம்ஸ் தான், ஒரு சைன் தான். ஸோ அதனாலே வந்து அவங்க அடிக்கடி அவங்களோட முடிகளையும் வந்து கோர்த்துக்கிட்டு உங்களுடைய கவனத்தை வந்து அவங்க பக்கம் வச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அடுத்த அறிகுறி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீ உங்களுடைய கான்டாக்ட் நம்பர் வந்து கண்டிப்பாக வந்து ஃபஸ்ட்டு அவங்க கேட்பாங்க. சப்போஸ் நீங்கள் கொடுக்கலனா கூட அவங்களே வாண்டடாக கேட்பாங்க. அப்படி கான்டாக்ட் நம்பர் வந்து இங்கே ரெண்டு பேருமே வந்து ஷேர் பண்ணிக்கிற பிறகு எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, ஷேர் பண்ணுறதா இருந்தாலும் சரி, ஃபஸ்ட்டு அவங்க தான் வந்து உங்களுக்கு மெசேஜ் அனுப்புவாங்க. அதே மாதிரி கால் பண்ணணும்னா இருந்தாலும் சரி, அவங்க தான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. ஸோ இது மூலமாக நீங்கள் வந்து கன்ஃபார்மே பண்ணிக்கலாம். ஸோ ஒரு எப்பவுமே ஒரு ஒரு பெண்ணுக்கிட்ட வந்து ஒரு ஆண் தான் வலிய வலிய பேசுவான். பட் ஒரு பெண் ஒரு ஆணுக்கிட்ட வந்து வலிய வலிய பேசும்போது கண்டிப்பாக வந்து அவங்க உங்கள் உங்கள் மேலே வந்து ரொம்ப இம்ப்ரெசிவாக இருக்காங்க, உங்கள் மேலே வந்து ரொம்ப அஃபெக்ஷனாக இருக்காங்க, உங்களை உங்களை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறாங்க. ஸோ இதனால தான் அவங்களே வந்து வாண்டடாக உங்ககிட்ட வந்து அடிக்கடி பேசுகிறாங்க. ஸோ அதே மாதிரி சம்மந்தமே இல்லாமல் அவங்களுக்கு திடீர்னு கால் பண்ணுவாங்க. எதுக்கு நீங்கள் கால் பண்ணுறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்டால் கூட அவங்க சொல்லுவாங்க, ரொம்ப கேஷுவலாக சொல்லுவாங்க, இல்லைடா உங்ககிட்ட உங்ககிட்ட உன்கிட்ட பேசணும் போல தோணுச்சு, அதனால தான் கால் பண்ணேன், இப்போ என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னே பேச ஆரம்பிப்பாங்க. ஸோ இப்படிலாம் வந்து அவங்க பேச ஆரம்பிச்சாங்கன்னா கண்டிப்பாக வந்து அவங்க அவங்க மேலே வந்து ரொம்ப தீவிரமாக வந்து உங்களை லவ் பண்ணுறாங்க அப்படின்னு தான் அர்த்தம். ஸோ இந்த லவ் டிப்ஸ் உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த லவ் டிப்ஸை நான் ஏதாவது மிஸ் பண்ணியிருந்தா கூட இந்த வீடியோ பார்க்குற நேயர்களே நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் வந்து அது என்ன மிஸ் பண்ணியிருக்கணும் அதையும் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணிடுங்க. மேலும் பல தகவலை தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம என்னோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள்.